அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் ஒன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்குனே தெரிய வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two மற்றும் குரூப் டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒருங்கிணைந்த குடிப்பணிகள் தேர்வு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் தான் இது. இதோட அறிவிக்கை நாள் வந்து இன்றைக்கி வந்திருக்கு. இணையவழ விண்ணப்பத்தை சமர்ப்பித்ததுக்கான கடைசி நாள் பார்த்திங்கன்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முதல்நிலை தேர்வு நடைபெறும் நாள் வந்து என்றைக்குன்னு பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்போது வந்து நமக்கு முதல்நிலை தேர்வு நடைபெறும். அதுக்கப்புறம் முதல்நிலை தேர்வு நடைபெறும் நாள் வந்து முடிவுகள் அறிவிக்கப்படும் போது வெளியிடப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டி வரையும் நமக்கு எக்ஸாம் இருக்கும். இதில் என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். என்னென்னா உதவி ஆய்வாளர் ஆறு வேக்கன்சி இருக்குது. இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் ஒரு வேக்கன்சி இருக்குது. இளநிலை வேலை அலுவலர் மாற்றுத்திறனாளிக்கு ஒன்று, நன்னடத்தை அலுவலர், சார் பதிவாளர், தனிப்பிரிவு உதவியாளர், தனிப்பிரிவு உதவியாளர், உதவி பிரிவு அலுவலர், வனவர் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது வேக்கன்சிஸ் கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் குரூப் டூ ஏ, அது வந்து குரூப் டூ பணியிடங்கள். குரூப் டூ ஏல பார்த்தீங்கன்னா முதல்நிலை ஆய்வாளர் அறுபத்தி ஐந்து வேக்கன்சி இருக்குது. உதவி ஆய்வாளர் ஒன்று, தணிக்கை ஆய்வாளர் பதினொன்று இருக்குது. மேற்பார்வையாளர் இளநிலை கண்காணிப்பாளர் வந்து ஒரு வேக்கன்சி, உத உதவியாளர் நிலை மூன்றுன்னு சொல்லிட்டு நாலு வேக்கன்சி இருக்குது. அடுத்து உதவியாளர்லேயே வந்து நிறைய ஸ்பிட்டப் இருக்குது. அதுலேயுமே நிறைய குறிப்பிட்ட வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதனை தொடர்ந்து எவ்வளோ டோட்டலாக வேக்கன்சிஸ் வந்து குரூப் டூ ஏக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து வேக்கன்சிஸ் வந்து நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட தேர்வு முறை திட்டம் பார்த்திங்கன்னா த மொழி பொது பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் அப்படின்னு சொல்லிட்டு நூறு வினாக்கள் கேட்பாங்க. பத்தாம் வகுப்பு தரம். பொது அறிவு வந்து பட்டப்படிப்பு எழுபத்தைந்து ம மதிப்பெண்கள், அதாவது எழுபத்தைந்து கொஷின்ஸ் இருக்கும். திறனறிவு மற்றும் ம மனக்கணக்கு நுண்ணறிவு வந்து இருபத்தைந்து கொஷின்ஸ் இருக்கும். டோட்டலாக வந்து மூ முந்நூறு கொஷின்ஸு, மூணு மூணு மணி நேரம். குறைந்தபட்ச மதிப்பெண்கள் வந்து தொண்ணூறு எடுக்கணும். ஓஎம்ஆரில் தான் நம்ம வந்து ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து முதல் நிலை இது. அடுத்து வந்து முதன்மை தேர்வுக்கு வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து நூறு, அதுக்கப்புறம் பொது அறிவு வந்து முந்நூறு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருக்கும். விருந்துரைக்கும் வகை, அதாவது டிஸ்கிரிப்ஷன் டைப்பில் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து குரூப் டூ ஏக்கு பார்த்திங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து நூறு கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பொது அறிவு நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கும். இது வந்து தாள் ரெண்டு, தாள் ஒன்று வந்து விரிந்திருக்கும் வகை அப்படின்னு டிஸ்கிரிப்ஷன் மெத்தட்னு சொல்லியிருக்காங்க. தா ரெண்டாவது பேப்பர் டூ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிபிடி மெத்தட்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த குரூப் டூ ஏவோட குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏவோட நோட்டிகே Notification. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.